கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்துவதற்காக ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின் மூலமாக ஆவியானவர் இந்த நாளிலும் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். வேத வார்த்தை இப்படியாக சொல்கிறது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். இன்றைக்கு நாம் இழந்து தவித்து கொண்டிருக்கிற சந்தோஷத்துக்கும் சமாதானத்துக்கும் விசுவாச வாழ்க்கையை விட்டு பின்வாங்கி போனதுக்குமான காரணம் நம்மிடத்தில் காணப்படாத போதும் என்கிற குணாதிசயம்தான் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்திலும் நன்மைகளிலும் கிருபைகளிலும் நாம் சந்தோஷமாக திருப்தி அடைந்து போதும் என்கிற இருதயத்தோடு காணப்படுவோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் என் தேவனாகிய கர்த்தர் நான் விரும்புகிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் என்னுடைய தேவைகளை சந்தித்து நடத்த உண்மையுள்ளவர்ங்கிற விசுவாசத்தில் நாம் இன்னும் அதிகமாக பலப்பட முடியும். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்துவை அறிகிற அறிவில நாம் வளர்ந்தோங்க முடியும் என்பதையும் இந்த வேத வார்த்தை உறுதிப்படுத்துகிறது. இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிற அந்த பேர் ஆசையினால, பொருள் ஆசையினால நாம் இழந்து தவிக்கிற காரியங்களை குறித்து இந்த ஒன்பது பத்து வசனங்கள் அதிகமாக நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் அது வேறாக இருக்கிறதா. இது நம்முடைய விசுவாசத்தை விட்டு வழிவிலகி போய் நம்முடைய வேதனைக்கு காரணமாகவும் அமைந்து விடுகிறது என்பதை இந்த பத்தாவது வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறத வேத வார்த்தைகள் உறுதிப்படுத்துகிறது. இன்னைக்கு ஏன் நமக்கு வேதனை, இன்னைக்கு ஏன் நமக்கு இந்த வியாதி, ஏன் இந்த போராட்டம், இன்னைக்கு ஏன் குடும்பத்தில் பிரச்சனை என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். ஏன்னா நம்மிடத்தில் காணப்படுகிற போதுமெங்கிற இருதயம் இல்லாததுனால தான், திருப்தி அடையக்கூடிய இருதயம் நம்மிடத்தில் காணப்படாதனால தான் இவ்வளோ நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். வேதாகமத்தில் சாலமோனுடைய வாழ்க்கை குறித்து நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீங்களானா, ஆண்டவருக்கு அவன் கேட்ட எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்திருந்தார். அவனுடைய இருதயம் திருப்தி அடையாமல் இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக சம்பாதிக்க சம்பாதிக்க எல்லாம் மாயாய் தோன்றினது. கர்த்தருடைய சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவன் உண்மையை அனுபவிக்க முடியல. விசுவாசத்தோடு பின்வாங்கி போனதை குறித்தும் வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு தேவ ஞானத்தில் நிரப்பப்பட்ட வாழ்க்கையை மாறி போனதையும் விசுவாசத்தோடு பின்வாங்கி போனதையும் வேதம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில போதுமென்கிற இருதயத்தோடு கூட கர்த்தரை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ விட்டுக் கொடுப்போம். தேவன் ஒவ்வொரு நாளும் சமாதானத்தில் சந்தோஷத்தில் நிரப்பி போதுமென்கிற இருதயத்தோடு கூட ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொண்டவர்களாக திருப்தி அடைகிற இருதயத்தோடு கூட வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் நீர் கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யமாக இருப்பதற்கு போதும் என்கிற இருதயத்தை எங்களை தாங்க. நாங்கள் இழந்து தவிக்கிற சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் அருளி செய்து கிருபையை எங்களை நடத்துங்க. கற்றுக்கொண்ட அந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்தில் பலப்பட உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.